இறைவா, மேற்கு தொடர்ச்சி மலை உச்சியிலே, மலை உச்சியிலே நான் பாட்டு பாடிச்சேன் அடி ஒத்தையிலே, நான் ஒத்தையிலே.
பலிபிடித்து தலைய போடு. ஓ, என்ன
ஐயா வேண்டாம் ஐயா, ஆண்டவா, இறைவா, ஐயா.
எதுக்கு அழுற? அழாத, போடு போடு போடுறா.
நான் ஒத்தையிலே. மேற்கு தொடர்ச்சி மலை உச்சியிலே, மலை உச்சியிலே நான் பாட்டு பாடிச்சேன் அடி ஒத்தையிலே, நான் ஒத்தையிலே.
என்ன?
பச்சை மரம் பூக்கையிலே, வாழ மரம் காக்கையிலே, வெட்டருவா பட்டதடி வேரோட சாஞ்சதடி, மேற்கு தொடர்ச்சி மலை உச்சியிலே.
பலிபிடித்தல் தலைய போட முடியுமா முடியாத? எதுக்குடா ஒப்பாரு?
ஐயா வேண்டாம் ஐயா, ஆண்டவா, இறைவா,
பலிபிடித்த தலைய போடு, போடுறா போடு போடு போடுறா.
ஐயா.
என் கோபத்திற்கு ஆளாக வேண்டாம். பலிபிடித்த தலையை போட்டு விட்டால் உனக்கேற்றதை செய்வேன்.
என்ன தலை மூழ்கி எட்டி வச்சு போகையிலே என்னோட சேர வந்தா தேவதே, அந்த தேவதே.
என்ன அழ வேண்டாம், பலிபிடித்த தலையை போட்டு விடு.
ஐயா என்ன தலை மூழ்கி எட்டி வச்சு போகையிலே என்னோட சேர வந்தா தேவதே, அந்த தேவதே.
ஓ,
அமனுக்கு தோட்டத்திலே புமனுக்கு வந்த புள்ள.
என்ன ஏண்டா ஒப்பாரி?
ஐயா
பலிபிடித்தல் போடுற தலைய.
அமனுக்கு தோட்டத்திலே புமனுக்கு வந்த புள்ள, புமனுக்கு தோலை இங்கு கண்டான காலம் இது. மேற்கு தொடர்ச்சி மலை உச்சியிலே, மலை உச்சியிலே நான் பாட்டு படிச்சேன் அடி ஒத்தையிலே, நான் ஒத்தையிலே.
எப்படியெல்லாம் கண்ணீர் வடித்தால் உன்னை விட்டு விடுவேனா?
ஐயா வேண்டாம் ஐயா, என்னை விட்டு விடுங்க ஐயா.
பலிபிடித்த தலையை போடு. போடுறா போடுறா போடுறா.
ஆண்டவா, இறைவா, ஐயா, ஐயா வேண்டாம் ஐயா, என்னை எதற்காக இப்படி சித்திரவதை செய்கின்றாய் ஐயா, சித்திரவதை செய்கின்றாய்
ஏய், இறுதியாக கேட்கிறேன், இந்த உலகத்தை நான் ஆள வேண்டும்.
ஐயா?
ஆதிசக்தி நரபலி கேட்டிருக்கா, உன்னை நரபலி கொடுத்தால் மட்டுமே இந்த உலகத்தை நான் ஆள முடியும். பலிபிடித்த தலையை போட.
வேண்டாம் ஐயா, ஐயா இதை பார்த்து ஐயா, உன்னிடத்தில் அடிபட்டு சாவதை விட அந்த ஆதிசக்திக்கு பலி கொடுத்து விடுவோம் ஐயா, பலி கொடுத்து விடுவோம்.
ஆகட்டும், இதோட உன்னுடைய ஆயுள் முடிய போகுதடா. போடுற பலிபிடித்த தலைய, உன்னுடைய ஆயுளை இதோட முடித்து விடுகிறேன்.
ஆகட்டும். ஏய், இதே இடத்தில் உன்னுடைய உயிராகப்பட்டது பிரிய போகிறது. இந்த உயிர் பிரிந்தவுடன் உரத்தை பெறப்போகிறேன், இந்த உலகத்தை ஆளப் போகிறேன். அனைத்து தெய்வம் எனக்கு அடக்கமாக போகிறது. உம்
வெட்டுவேன் வெட்டுவேன் வெட்டுவேன்
வெட்டுவேன் வெட்டுவேன் வெட்டுவேன்
வெட்டுவேன் வெட்டுவேன் வெட்டுவேன்.
வெட்டுவேன் வெட்டுவேன் வெட்டுவேன்.
ஆயுசத்தை காட்டுமலை இப்பொழுதே வெட்டுவேன்.
ஆதிசக்தி காட்டு பலி இப்போது வெட்டுவேன்.
ஆயுசத்தை காட்டுமலை இப்பொழுதே வெட்டுவேன்
ஆதிசக்தி காட்டு பலி இப்போது வெட்டுவேன்.
வெட்டுவேன்.
வெட்டுவேன் வெட்டுவேன். ஓ ஏய், ஆகார ரூபத்தில் ஓடி வந்திருக்க யாரடி நீ?
அடே மதத்தாருக்கா, என்னை பார்த்தா யார் என்று கேட்கின்றாய்?
ஆ ஓ
ஐவருக்கும் தேவி அழியா பத்தினி பாஞ்சாலி இருந்த நான் எதற்காக மாகாளியாக உருமெடுத்தேன்?
ஆ என்ன காரணம்?
என்னுடைய கணவரையும் என்னுடைய பேர குழந்தையும் காப்பாற்ற வேண்டும் என்பதற்காகவே மாகாளியாக உருமெடுத்தேன்.
என்ன? ஆ
ஆடே மதத்தாரக்கா, உன்னை தாண்டா இவ்வளவு நாட்களாக தேடி வருகின்றேன்.
என்னையா?
ஆம், ஆடே மதத்தாரக்கா, என்னுடைய கணவரையும் என்னுடைய பேர குழந்தையும் விட்டுவிடு, நான் உனக்கு உயிர் பிச்சை அளிக்கின்றேன்.
என்ன? உன்னுடைய கணவன் யார்? பலம் பலம் பறிந்தவன் வீமன். அப்பேற்பட்டவன் ஓடி வந்தான். அவனையே சாட்டிக் கொண்டு வேட்டையாடி பாதாள சிறையில் அடைத்து விட்டேன். பொட்ட சிறைக்கு உட்கார்ந்தால் முழங்கால ஏழு பற்றிருக்கக்கூடிய பொட்ட சிறைக்கு நீ வந்திருக்கிறாயா? பாவம் பரிதாபமாக இருக்கிறது. வந்தது தவறு என்று பாதம் என்று ஓரி உனக்கு உயிர் பெற்று தர்றேன்.
அடே மதத்தாரக்கா, உன்னால் முடிந்தால் என் பாதம் பணிந்து ஓடிவிடு, உனக்கு நான் உயிர் பிச்சை அளிக்கின்றேன்.
உன் பாதத்தில் நான் பணிந்து ஓட வேண்டுமா? உம்
அடி ஆசிதே உந்த நாயில் முடி வாங்கி போச்சுதே. ஆசிதே உந்த நாயில் முடி வாங்கி போச்சுதே. பேச பேச இங்க நம்ம பேசுறாய். பேச பேச இங்க நம்ம பேசுறாய். ஆசிதே உந்த நாயில்
ஆடி சபல
அடே மதத்தாரக்கா, ஆதிசக்தி உரித்த பிரகாரமே நாற்பத்தி எட்டு நாள் முடிய ஒரு மணி நேரம் உள்ளது. அந்த ஒரு மணி நேரத்தையும் உன்னிடம் சமர் செய்து அந்த ஒரு மணி நேரத்தை கழித்து விட்டேன். நான் இப்பொழுதே ஆதிசக்தி சந்திக்க வேண்டும். அம்மா தாயே ஆதிசக்தி.
ஐயா ஐயா
ஏய் மாகாளி ஓடி வருவார், தன்னை காப்பாற்றி இடுவார், எப்படியாவது தப்பித்து ஓடலாம் அப்படின்னு நினைத்து விட்டாயா? ஏய், இந்த மாகாளி என்ன, ஒரு மாகாளி என்ன, ஓராயிரம் மாகாளி வந்தாலும் என்ன வெல்ல முடியாது.
ஐயா, இறைவா, ஆண்டவா, அம்மா, தாயே, என்னை பத்து மாதம் முன்னூறு நாள் சுமந்து பெற்றெடுத்த தாயே, நீ எங்கே இருக்கின்றாயோ? உன் பிள்ளை நிலைமை பார்த்தாய் அம்மா, நீ பெற்றெடுத்த பிள்ளை நிலைமை பார்த்தாயே அம்மா. ஆதிசக்திக்கு பலி கொடுக்க போகிறார்கள் தாயே, என்னை ஆதிசக்திக்கு பலி கொடுக்க போகிறார்கள் அம்மா.
உன்னை பெற்றெடுத்த தாய் சுடுகாட்டுல.
தாயே அம்மா, பத்து மாசம் என்னை சுமந்து பெத்தி எடுத்த அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா, ஊரத்தத்தை எல்லாம் பாலா தந்தி ஒத்தி வளர்த்த அம்மா, அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா, அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா.
பத்து மாசம்
எதுக்கடா எப்ப ஆத்தா கோசத்தை இங்க இழுத்த? போடா ஆத்தாளா.
முன்னாலே
ஏய், வளைபிடித்தல் தலையை போட்டு விடு.
ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மா, அன்புக்கு முன்னாலே ஆகாச சும்மாவோ, அன்புக்கு முன்னாலே ஆகாச சும்மா.
ஓ
பத்து மாசம் என்னை சுமந்து பெத்தி எடுத்த அம்மா,
ஓ
பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா, ஊரத்தத்தை எல்லாம் பாலா தந்தி பொத்தி வளர்த்த அம்மா,
ஓ ஓ
அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா, எறும்பு அண்டாமே தூசு தும்பு சேராமே தொப்புள் கொடி அறுத்தெடுத்த அம்மா, கண்ணுறக்கம் பாராமே கஞ்சி தண்ணி இல்லாமே பாலு சோறு ஊட்டி வளர்த்த அம்மா, அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா, அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா.
ஆ
பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து
தாயே
எதுக்கு ஒப்பாரி?
எடுத்த அம்மா,
அழாத, தலைபிடித்து தலைய போடு. போடுறா போடுறா.
முன்னா எல்லாமே சும்மா.
அழே,
இறைவா,
ஆத்தா வருவாளா?
ஐயோ வேண்டாம் ஐயா, என்னை விட்டு விடும் ஐயா, என்னை விட்டு
ஏய், போடா.
வர்றா.
ஆள்காட்டி விரல புடிச்சி அவன் நான் சொல்லி கொடுத்தேன். அன்னாடும் கூட குடிச்சி நெல்லு சோறு பொங்கி கொடுத்தேன்.
என்ன
ஆள் காட்டி வெள்ள புடிச்சு அக்கா சொல்லி கொடுத்த, அன்னாடம் கூட குடிச்சு நெல்லு சோறு பொங்கி கொடுத்த.
எந்த ஆத்தாலும் வந்தாலும் உன்னை காப்பாற்ற முடியாது.
ஆள்காட்டி விரல புடிச்சி அவன் நான் சொல்லி கொடுத்தேன். அன்னாடும் கூட குடிச்சி நெல்லு சோறு பொங்கி கொடுத்தேன். களை வெட்டி நடவு நட்டி கால் சட்டை தச்சி கொடுத்தேன்.
களை வெட்டி நடவு நட்டு கால் சட்டை தச்சு கொடுத்த.
ஐயா களை வெட்டி நடவு நட்டி கால் சட்டை தச்சி கொடுத்தேன்.
ஓ
சிறுவானோ சேர்த்து வச்சு சிலட்டொன்னு வாங்கி கொடுத்தேன். கொஞ்ச நேரம் காணல நாங்கமே பதறி நிப்பேன்.
என்ன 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 என்ன
அம்மா
அழே கத்தே கதறே கண்ணீர் வடே, இனி எந்த ஆத்தால வந்த உன்னை வந்து காப்பாற்ற முடியாது. அழுடா.
கொஞ்ச நேரம் காணல நாங்கமே பதறி நிப்பேன். காய்ச்சல் வந்து நான் படுத்தா கசாயத்தை குடிக்க வைப்பேன்.
ஓ
என் புள்ள கலெக்டருன்னு எட்டு ஊரு சொல்லி வைப்பேன். தாலிய வித்து கூட தாயே என்ன படிக்க வைப்பேன். உன்ன பட வார்த்தை இல்லை அம்மாவும் காலடி மண்ணுக்கு முன்னாலே திருநீர் சும்மா. உன்ன பட வார்த்தை இல்லை அம்மாவும் காலடி மண்ணுக்கு முன்னாலே திருநீர்.
பத்து மாசம் என்ன சுமந்து பெற்று
ஐயா
அழே கத்தே கதறே கண்ணீர் வடி வழி விடுத்த தலையை வைக்க முடியுமா முடியாதா?
எடுத்த அம்மா
முடியாது முடியாது.
போடுறா
முன்னாலே எல்லாமே ஓ ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மா.
போடுறா.
ஓ அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா, அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா.
குடிகார அப்பனுக்கு அடிமட வாக்குப்பட்டேன். கோபுரமன உசரே கொடுமைய தாங்கிக்கிட்டேன்.
என்ன என்ன கொடுமை தாங்கிக்கிட்ட?
குடிகார அப்பனுக்கு
ஐயா
எனக்காக உன்னுடைய உயிரை கொடுப்பது இது வந்து என்னடா கொடுமை உனக்கு?
மடவாக்கப்பட்ட கோபுரமா நான் உசுர கொடுமையும் தாங்கிக்கிட்ட.
வர்றா.
குடிகார அப்பனுக்கு அடிமட வாக்குப்பட்டேன். கோபுரமன உசரே கொடுமைய தாங்கிக்கிட்டேன். அஞ்சி வட்டி பத்து வட்டி அங்க இங்க கடனும் பட்டேன்.
அஞ்சு வட்டி பத்து வட்டி அங்க இங்க கடனும் பட்ட.
அஞ்சி வட்டி பத்து வட்டி அங்க இங்க கடனும் பட்டேன். ஆயுசுக்கு நான் படித்தேன் அத்தனையும் தாங்கி புட்டேன். பட்ட துன்பம் போதும் நான் பாதியிலே உசிர விட்டேன்.
முகவட்டே இருக்க போகிற.
பட்ட துன்ப போது முன்னா பாதியிலே உசிர விட்டேன். பட்டில் தொட்டி கட்டிய உனக்கு பச்சை மூங்கில் வெட்ட விட்டேன். ஆறாரோ சொன்ன பாக்கி அரிசி போட வச்சு புட்டேன்.
ஆ.
பனி கொடுத்த சுமந்த உன்னை கூட உழைக்க வச்சு புட்டேன். பாலூட்டி என்ன வளர்த்தே அம்மா, பாலூத்த வந்திருக்கே பாவி மக சும்மா.
ஆ. ஆ.
பாலூட்டி என்ன வளர்த்தே அம்மா, பாலூத்த வந்திருக்கே பாவி மக சும்மா. பத்து மாசம் பத்து மாசம் என்னை சுமந்து பெத்து எடுத்தே அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஊரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்தே அம்மா, அன்புக்கு முன்னாலே ஆகாச சும்மா, அன்புக்கு முன்னாலே ஆகாச சும்மா.
ஆ.
ஆராரிராரோ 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 ஆராரிராரிரோ ஆரிராரிராரோ ஆராரிராரிரோ ஆராரிராரிரோ ஆரிராரிராரோ ஆராரிராரோ.
ஆராரிராரோ.